ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இந்த சத்து மாவு வந்து இந்த பாருங்கள், சத்து மாவு இது எப்படி செய்கிறதுங்கிறத நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு வந்து என்னென்ன சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க, இது வந்து பாதாம் பருப்பு, பச்சை பட்டாணி, இது உளுந்து, இது பார்த்திங்கன்னா வெள்ளை பீன்ஸு, இது பார்த்திங்கன்னா நெடக்கடலை. அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கு, அடுத்தது பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு, அடுத்தது பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, நம்ம சமையலுக்கு பண்ணுற கடலைப்பருப்பு. இது பார்த்திங்கன்னா கவுளி அரிசி, இது பார்த்திங்கன்னா தெனை அரிசி, இது பார்த்திங்கன்னா பயிறு, இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பீட்ரூட்டு துருவி காய வச்சு இதில் சேர்த்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா சோளம், பெரிய சோளம். இந்த சோளம் பார்த்திங்கன்னா இது வெள்ளை சோளம். இது பார்த்திங்கன்னா கேவர். இது பார்த்திங்கன்னா இது வந்து கம்பு. இத்தனையும் நான் போட்டு ஒரு வீடியோ போட்டு ஏற்கனவே நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து எல்லாமே நமக்கு இது சேர்ந்த மாதிரி இருக்கும். இதை அரைச்சி நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு, பெரியவங்க, சின்னவங்க எல்லாம் குடிக்கலாம். இதை பால் நம்ம வந்து காய்ச்சியும் குடிக்கலாம், இல்லை பால் ஊற்றியும் நம்ம குடிக்கணும். ஆனால் வந்து இந்த பவுடரை நீங்கள் வந்து என்ன செய்யணுன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா நல்லா, அதாவது பொன்னிறமாக வறுத்துக்கங்க. நான் வறுக்கலை, ஏன்னா இது பச்சையாக காட்டினா தான் நல்லா புரியும் உங்களுக்கு அப்படிங்கிறதுனால. நம்ம வறுத்துட்டோம்னா கொஞ்சம் கலர் மாறிடும்ல, அதுக்காக நான் இதை வந்து நான் வறுக்காமல் காட்டுறேன். அதே மாதிரி உளுந்து எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பொன்னிறமாக வறுத்துருங்க, பச்சை வாடையே இருக்கக்கூடாது. இந்த சுக்கு கலந்துக்கிட்டால் தான் நமக்கு வந்து இதெல்லாம் கொஞ்சம் நம்ம கடலப்பருப்பெல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் ஏலக்காய் நான் வந்து ஒரு 10 கிராம் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், 10 கிராம். கவுளி அரிசி வந்து ரொம்ப சத்தானது தான். அதனால் இதையும் இதுக்கு வந்து எல்லா விளக்கமும் கொடுத்தா நிறைய நேரம் ஆயிரும். அதுக்காக அதுக்காக நான் வந்து இதை உங்களுக்கு வந்து நேரடியாக காமிச்சிட்டா இதை பார்த்துக்கிட்டிங்கனாலுமே உங்களுக்கு வந்து நம்ம என்னென்ன போட்டோம் அப்படிங்கிறது தெரியும். இது வந்து முந்திரி பருப்பு எல்லாம் 50 கிராம் தான். இது பூரா 50 கிராம் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா சோளம் வந்து 1/4 கிலோ, வெள்ளை சோளம் 1/4 கிலோ, கம்பு 1/4 கிலோ, தெனை அரிசி 1/4 கிலோ, இந்த பயிறு 200 கிராம் பச்சை பயிறு. அதே மாதிரி நமக்கு வந்து கேவர் பார்த்திங்கன்னா 1 கிலோ க்ளீன் பண்ணி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் வறுக்கிற வேலை ஒண்டி தான் எனக்கு இருக்குது. இதெல்லாம் வறுத்து நம்ம வந்து இதை வந்து பாலிலையும் நல்லா கொதிக்க வச்சு பாலை ஊற்றியும் குடிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம கஞ்சி மாதிரி காய்ச்சி குடிக்கணுன்னாலும் குடிக்கலாம். எப்படி வேணாலும் செய்யலாம். ஆனால் வறுக்கிறது மட்டும் கரெக்டாக நீங்கள் பச்சை வாடை இல்லாமல் வறுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இது பெரியவங்க சின்னவங்க எல்லாத்துக்குமே நல்லது. நம்ம டீ காப்பி குடிக்காமல் இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூன் ஒரு டம்ளருக்கு போட்டால் போதும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு ஒரு வாட்டி எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதில் எத்தனை பொருள் மொத்தம் இருக்குதுன்னா 1 பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 15 16 17 பொருள் சேர்த்துருக்கேன். இந்த 17 பொருளும் ரொம்ப நல்லது. பிள்ளைங்களுக்கும் நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லது. நம்ம வந்து காலையில் எழுந்திரிச்சோன்னே இந்த மாதிரி செஞ்சு குடிக்கிறதுனால இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு டம்ளர் குடித்தாவே நமக்கு ரொம்ப சத்தாக இருக்கும். இப்போ இருக்கிற காலத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி வகைங்களை சேர்க்கலை அப்படின்னா எல்லா நோயுமே வருது. அதுக்காக நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. நான் நேற்று கூட பாருங்கள், இந்த பூண்டு ஊறுகாய் கூட நான் வீடியோவில் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இந்த பார்த்துங்க, பூண்டு ஊறுகாய் நல்லா போட்டிருக்கேன். ஆனால் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன். இந்த பூண்டு ஊறுகாய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது எப்படியும் 2 மாதத்துக்கு கூட நமக்கு வரும். இது இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். அந்த ஊறுகாய் நேற்று செஞ்சதை நான் பச்சையாக தான் காட்டினேன், பாட்டிலில் போட்டு காட்டலைங்கிறதுனால அதை காட்டினேன். இந்த வகைங்களை சேர்த்துக்கிட்டா நம்ம உடம்புல ரொம்ப சத்தாக இருக்கும். அதே மாதிரி நம்ம எப்படி உணவுல வந்து காய்கறிக, கறி, சிக்கனு, மட்டனு, சிக்கன் மட்டன் சாப்பிட்றதோட இந்த முறைகளை நம்ம சாப்பிட்டோம்னாலுமே நமக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்து இந்த டேஸ்ட்டுங்களை குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். கடலையை வந்து வறுத்துட்டு நல்லா அந்த தோலெல்லாம் துளியெல்லாம் நல்லா எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்லை மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. நமக்கு தேவை உள்ளதை ஒரு இந்த இவ்வளோ எடுத்து நம்ம மிக்சியில் அரைச்சி இதை சாப்பிட்லாம். இந்த 17 பொருட்கள் சேர்ந்து நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி செய்யுங்க. இதை வந்து ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டேன், அது வந்து வறுத்து காட்டினேன். அது வந்து ரொம்ப லேட்டாச்சு. அதனால நான் பச்சையாக காட்டினா தான் எல்லாம். அப்போ 2-3 பேர் கேட்டாங்க, நீங்கள் வந்து என்னென்ன போடுறீங்க, அது சரியாக அளவு சொல்லலை அப்படின்னாங்க. அதுக்கு தான் நான் இப்போ வந்து அளவு வந்து உளுந்து, பட்டாணி, இந்த வெள்ளை சோயா பீன்ஸு, நடக்கடலை, 50 கிராம் சுக்கு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி 50 கிராமு முந்திரி பருப்பு. இது பார்த்திங்கன்னா கடலை பருப்பு, நம்ம குழம்புக்கெல்லாம் வைக்கிறது. இது வந்து நான் 25 கிராம் தான் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஏலக்காய் பார்த்திங்கன்னா 10 கிராம் தான். இந்த கவுளி அரிசி வந்து ஒரு 50 கிராம், 50க்கு ஒரு 60 கிராம் கூட சொல்லலாம். மற்றதெல்லாம் கா கிலோ. இது கம்பு மட்டும் 1 கிலோ. 1 கிலோவுக்கு உள்ள அளவுங்களை நான் சொல்லியிருக்கேன். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த பொருளெல்லாம் நல்லா பார்த்துட்டு இதை நல்லா ரொம்ப செவக்க விடாமல் நிதானமாக லேசாக அடுப்பு வச்சு நீங்கள் பற்ற வச்சு நீங்கள் லேசாக வறுத்து, இதெல்லாம் நான் க்ளீன் பண்ணியே வச்சுருக்கேன். இன்னுமே வந்து நான் வறுத்து இதை நான் ஒரு பாக்கெட் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்சியில் அரைச்சி நான் சாப்பிட்றதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்காகவும். நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.